ச்சே, எனக்கு ஸ்வீட்டு சாக்லேட் இதெல்லாம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா என்கிட்ட பணமே இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் நிறைய ஸ்வீட் சாக்லேட்லாம் இருக்கு. என்ன பண்றது? ஐடியா. இதை வச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏமாத்தி நிறைய உங்ககிட்ட இருந்து ஸ்வீட்டு சாக்லேட்டுன்னு வாங்கி சாப்பிடலாம். எல்லாம் ரெடி. இப்போ கொஞ்சம் நடிச்சு பார்க்கலாம். என் தலை வலிக்குதே, என் கையெல்லாம் வலிக்குதே.
ஏ ஷீபா, சாம் எங்க? ஒன்னும் காணோம்.
தெரியல டாலிஷ், அவனை தான் நானும் தேடிட்டு இருக்கேன். வரியா? அவனை போய் வீட்டுல போய் பார்த்துட்டு வரலாம்.
சரி வா போலாம்.
என் தலை வலிக்குதே, என் கையெல்லாம் பயங்கரமா வலிக்குதே. ஐயோ வலிக்குதே.
என்னாச்சு ஷாம்?
சீக்கிரம் சொல்லு, ஏன் இப்படி தலையில கையில கட்டு போட்டிருக்க?
ஐயோ எனக்கு தலையில கையில அடிபட்டுருச்சு, எனக்கு பயங்கரமா வலிக்குதே.
என்னது அடிபட்டுருச்சா?
நீ ஒன்னும் கவலைப்படாத சாம், உனக்கு சீக்கிரமா குணமாயிரும்.
Thank you.
Sham கவலைப்படாத ஷாம்.
என் கையே.
சாரி சாரி
சாம், உனக்கு எப்படி அடிபட்டுச்சு?
ஃபர்ஸ்ட் நீங்க என்ன ஸ்ட்ரைட்டா உட்கார வைங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன். பாத்து பாத்து வலிக்குது.
பாத்து பாத்து பத்திரம். இப்ப சொல்றேன், உனக்கு என்னாச்சு?
நான் சைக்கிள்ல போயிட்டு இருந்தேன்னா நான் ஒரு செவுத்துல முட்டிக்கினேன்.
என்ன ஷாம், பாத்துல ஓட்டணும். இதுக்கு தான் நான் சைக்கிளே ஓட்டுறது இல்ல.
சரி, டாக்டர் கிட்ட போய் பார்த்தா அவர் ECG x ray எடுத்துட்டு கையில சுளுக்கு மண்டையில வீக்குன்னு சொல்லி கட்டு போட்டு அனுப்பிட்டாரு.
அப்படியா? அப்புறம் வேற என்ன சொன்னாரு?
என்ன நல்லா சத்தான பொருளை சாப்பிட சொன்னாரு.
அப்படியா? உனக்கு சத்தான பொருள்னா என்ன வேணும் ஷாம் சொல்லு.
என்ன ஸ்வீட்டு சாக்லேட் ஜூஸ் இதெல்லாம் சாப்பிட சொன்னாரு.
இதெல்லாம் எதுவுமே சத்து இல்லையே ஷாமு.
எனக்கு என்ன தெரியும், டாக்டர் தான் இதெல்லாம் சாப்பிட சொன்னாரு.
சாமி, இது ஒண்ணும் எனக்கு நம்புற மாதிரி இல்லையே.
ஏய் டாலிஷ், நம்ம ஃப்ரெண்டுக்கு இப்படி அடிபட்டிருக்கு, இப்படி நம்ப மாட்டேன்னு சொல்றியே. ஷாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ என்னென்ன கேட்டியோ எல்லாமே நான் வாங்கிட்டு வரேன்.
ரொம்ப thank you Sheeba.
டாலிஷ் வா, நம்ம போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஷீபா மறக்காத சாக்லேட் ஜூஸ் மறக்காத வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி
ஷீபா மறக்காத எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி, மறக்காம எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
டாலிஷ் வா, ஷாம் சொன்னது எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி.
அவன் கேட்டது எல்லாம் வாங்கியாச்சு, வா அவன் வீட்டுக்கு போலாம். ஷாமு,
ஐயோ தலை வலிக்குதே.
ஷாம் இங்க பாரு, நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, ரொம்ப thank you.
ஏ ஷீபா, அவனுக்கு தான் கை உடைஞ்சிருக்கே, அவனால எப்படி எடுக்க முடியும்? நீ எல்லாத்தையும் எடுத்து டேபிள்ல வை, அவன் எடுத்துப்பான்.
சரி டாலிஷ்.
வாவ்!
என்ன ஷாம் நினைக்கிற நாங்க இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது பத்தி?
ஷீபா, இதெல்லாம் எனக்கேவா?
ஆமா ஷாம், இதெல்லாம் உனக்கே தான்.
ஷீபா, இதெல்லாம் நான் சாப்பிட்டேனா சீக்கிரமா குணமாயிடுவேன்.
எங்களுக்கும் அதான் வேணும். நீ இதெல்லாம் சாப்பிட்டு சீக்கிரமா குணமாயிடு.
சரி சரி, நான் சாப்பிடுறேன். உங்களுக்கு லேட் ஆகுதுல, நீங்க வீட்டுக்கு போங்க.
சரி, நாங்க கிளம்புறோம். வா டாலிஷ், நம்ம போலாம்.
சாமி, நாங்க போயிட்டு வரோம்னா பாய்.
பாய்.
பாய். அவங்க போயிட்டாங்க. எவ்வளவு ஸ்நாக்ஸ்! எனக்கு பிடிச்ச ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட். வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. சரி, இதுல நம்ம ஒரு வீடியோ எடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க எவ்வளவு ஸ்நாக்ஸ். இன்னைக்கு எனக்கு அடிபட்டிருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் பிராங்க் பண்ணி நான் இவ்வளவு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டேன். எனக்கு எவ்வளவு ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா?
டாலிஷ், இந்த பர்கரை ஷாம்க்கு கொடுப்போம், அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
உங்களுக்கும் இந்த மாதிரி பிராங்க் வீடியோ எல்லாம் பிடிக்கும்னா எங்க வீடியோக்கு லைக் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பிராங்க் பண்றானா நம்மள பிராங்க்.
டேய் ஷாம்,
ஐயோ
ஏ சாமி, உனக்கு அடிபட்டுருச்சுன்னா உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தா பிராங்க் பண்றியா நீ?
ஐயோ, இல்ல, எனக்கு உண்மையிலே கை தலை ரெண்டும் வலிக்குது.
ஏய், எதுக்கு இப்படி ஏமாத்துற? உண்மைய சொல்லு.
எனக்கு சாக்லேட், ஸ்வீட் இதெல்லாம் சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனா என்கிட்ட காசு இல்ல. அதனால தான் நான் உங்களை ஏமாத்தி சாப்பிட்டேன்.
ஏ சாமி, நீ எங்களை இப்படி ஏமாத்தணும்னு அவசியமே இல்லையே. நீ ஆசைப்பட்டதை எங்க கிட்ட சொல்லியிருந்தா நான் உனக்கு வாங்கி தந்திருப்பேனே. நாங்க உன்னை உண்மையான ஃப்ரெண்டா தான் நினைக்கிறோம். இப்படி எங்களை ஏமாத்தணும்னு அவசியமே இல்லையே. இனிமேலாவது எங்க கிட்ட உண்மையான ஃப்ரெண்டா நடந்துக்கோ.
என்ன மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஏமாத்தவே மாட்டேன்.
இந்தா ஷாம், இந்த பர்கரை சாப்பிடு.
வாங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணா சாப்பிடலாம்.